வணக்கம். இயக்குனர் இமயம் பாரதிராஜா உடல்நிலை சரியில்லாம முதல்ல பாரதிராஜா மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அதனை அடுத்து இப்ப தொடர் கண்காணிப்புல எம்ஜிஎம் மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. நம்ம விசாரிச்ச வரைக்கும் நல்லா இருக்காரு. ஆனா வந்து வயது மூப்பு காரணமா, இன்னொன்னு இந்த பனிக்காலம் வேற, இந்த பனிக்காலம் காரணமா அவர் கண்காணிப்புல இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக மருத்துவர்கள் அனுமதிச்சிருக்காங்க. அதுலயும் குறிப்பா பாரதிராஜா மருத்துவமனையிலிருந்து அதனை அடுத்து எம்ஜிஎம் மருத்துவமனையில ஏன் அனுமதிச்சிருக்காங்க அப்படின்னா, பாரதிராஜா மருத்துவமனை அப்படிங்கிறது இவருடைய மருத்துவமனை கிடையாது. இவர் கடலோர கவிதைகள் திரைப்படம் எடுக்கிறப்ப அந்த படத்தோட தயாரிப்பாளராக இருந்தவர் நடேசன். அந்த நடேசன் இவரெல்லாம் சேர்ந்து அந்த படத்தை எடுத்தாங்க. அந்த அதுல வந்த லாபத்துல பாரத பாரதிராஜாவுக்கு நன்றிக்கடன் செலுத்தணும் அப்படிங்கிற வகையில டாக்டர் நடேசன் கட்டின மருத்துவமனை தான் இந்த பாரதிராஜா மருத்துவமனை. இந்த மருத்துவமனையில இருந்தா நிறைய பேர் வந்து போறாங்க. ஏன்னா ஒருத்தர் உடல்நிலை சரியில்லாம இருக்கிறப்ப நிறைய பேர் வந்து போனா இதுவே ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக எம்ஜிஎம் எம்ஜிஎம் மருத்துவமனையில மாற்றப்பட்டு இங்க அப்ப தொடர் கண்காணிப்புல இப்ப அங்க இருக்கார். இது பல வகையான காரணங்கள் இருக்கு. ஒண்ணு வந்து வயது மூப்பு, ஏறத்தாழ எண்பத்தஞ்சு வயசாயிருச்சு. இன்னொன்னு சினிமா கலைஞர்களுக்கே உள்ள பிரச்சனை என்ன அப்படின்னா, தூங்க வேண்டிய நேரத்துல முழிச்சிருப்பாங்க, முழிச்சிருக்க வேண்டிய நேரத்துல தூங்கி தூங்குவாங்க. ஒரு படம் பண்ணாங்க அப்படின்னா அது இயற்கைக்கு எதிராக நம்ம செயல்படுவோம். பன்னெண்டு மணி நேரம் அப்படின்னா அதுவும் ஒரு நடிகர்னா நடிச்சுட்டு போய் தூங்கிடுவாங்க, மற்ற டெக்னீஷியன்னா அந்த வேலையை முடிச்சிருவாங்க. ஆனா இயக்குனர் என்ன அப்படின்னா ஒட்டுமொத்தமா அந்த வேலையில இருக்கணும், ராத்திரி பகல் தூங்காம. இன்னொன்னு ஒரு தேதி குறிச்சுட்டு அந்த தேதியில அந்த படத்தை வெளியிடணுங்கிறதுக்காக தூங்காம வைக்காம பல இயக்குநர்கள் தாடியோட இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, பல இயக்குநர்கள் டிஷர்ட்டோட இருக்கிறதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த நேரத்துல வெளிவரணுங்கிறதுக்காக மற்றதையெல்லாம் விட்டுட்டு பண்ணுவாங்க. இதுவே இயற்கைக்கு எதிரானது. இது ஒரு காரணம். இன்னொன்னு வயது மூப்பு. இன்னொன்னு பாரதிராஜா பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, சமீபத்துல அவருடைய மகன், ஒரே மகன் மனோஜ் இறந்துட்டாரு. இப்போ ஒரு மனிதனுக்கு இவ்வளோ விஷயங்கள் இருக்கு, இதையும் இந்த வயது ரொம்ப முக்கியமானது, இதையும் தாண்டி ஒரு உடல்நிலை சரியில்லை அப்படிங்கிறப்ப இது இயல்பா வர்றது. ஆனா ஒரு சில ஊடகவியலாளர்கள் ஊடகவியலாளர்கள் அப்படிங்கிற பேர்ல என்ன பேசுறாங்க அப்படின்னா, அவர் வந்துட்டு தண்ணி அடிச்சாரு, அப்புறம் இது அந்தரங்க வாழ்க்கையை குறித்து இதெல்லாம் உள்ளுக்குள்ள போய் பேசுறது அப்படிங்கிறது இந்த சூழல்ல ஒரு அநாகரிகமான செயல். ஏன்னா ஒருத்தர் உடல்நிலை சரியில்லாம இருக்கிறப்ப, வயது மூப்பு ஒரு பக்கம், இவ்வளவு பிரச்சனையில ஒரு மனிதன் இருக்கிறப்ப அது வந்துட்டு என்னன்னா வெந்த புல்ல வேல் பாய்ச்சறது. அவருக்கு அந்த செய்தி தெரியுமா தெரியாலங்கிறது அப்புறம், அவருடைய உறவினர்கள் அவரால் உருவாக்கப்பட்ட எத்தனையோ படைப்பாளிகள் இருக்காங்க, அவரால் உருவாக்கப்பட்ட எத்தனையோ தொழில்நுட்ப கலைஞர்கள், அவரால் உருவாக்கப்பட்ட எத்தனையோ இயக்குநர்கள் இருக்காங்க, எத்தனையோ அவ்வளவு பேருக்கும் இது வந்து ஒரு பெரிய சங்கடத்தை கொடுக்கறது தான் இந்த மாதிரி பேசுறது அப்படிங்கிறது. ஏன்னா அவர் செஞ்ச நல்ல விஷயங்களை பேசலாம் அந்த காலகட்டத்தில். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு எக்கச்சக்கமான செய்தி கிடைக்கும். அரசியல்ல எவ்வளவு விஷயங்கள் செய்தி கிடைக்குது. ஊடகவியலாளர்கள் அப்படிங்கிற பேர்ல இருக்கவங்க அதை போய் பேசலாம். ஆனா ஒரு மிகப்பெரிய சாதனையாளர் பாரதிராஜா. பாரதிராஜாவுடைய சாதனைகள் அப்படிங்கிறது அவ்வளவு சர்வ சாதாரணம் கிடையாது. ஏன்னா முதல் முதலா இதுக்குள்ள ஸ்டுடியோக்குள்ள இருந்த சினிமாவை மக்களை நோக்கி நகர்த்தின ஒரு பெரிய அளப்பரிய கலைஞன் பாரதிராஜா. என்ன சொல்ல போனா பொதுவா என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த காலகட்டத்துல பாரதிராஜா, பாலச்சந்தர், பாலு மகேந்திரா, இன்னொன்னு மகேந்திரன், இப்படி ஒரு செட்டே வந்தாங்க. எல்லாருமே லெஜண்ட் அத்தனை பேரும். ஆனா பாரதிராஜாவுக்கு இதுல தனி சிறப்பு என்ன அப்படின்னா, மண் சார்ந்த இயக்குனர். மற்றவங்கெல்லாம் நீங்க ஒரு இவருடைய படத்தை எடுத்துக்கங்களேன், பாலச்சந்தர் படத்தை நீங்க மொழி மாற்றம் பண்ணி தெலுங்குல போட்டா அப்படியே பொருந்தும். மொழி மாற்றம் பண்ணி ஏன் நீங்க ரொம்ப வடநாட்டுல விட்டுட்டு மத்திய மாநிலங்கள்ல போட்டா அப்படியே பொருந்தும், வட மாநிலங்களோட பொருந்தும். ஏறத்தாழ இவர் படம் கூட அப்படித்தான், பாலுமகேந்திரா படம் கூட அப்படித்தான், ஏறத்தாழ மகேந்திரன் படம் கூட அப்படித்தான். ஆனா பாரதிராஜா படத்தை மட்டும் நீங்க தமிழ் மண்ணை விட்டுட்டு வேற இடத்துல மொழி மாற்றம் பண்ணி போட்டீங்கன்னா ஈஸியா கண்டுபிடிச்சிக்கலாம். அப்ப அந்த அளவுக்கு ஒரு மண் சார்ந்த இயக்குனரா பாரதிராஜா படங்களை பண்ணார். அவர் சொன்னதுல என்னன்னா, தாஜ்மஹால் படம் வருது. தாஜ்மஹால் படம் வர்றப்ப அவர் மகனை வச்சு பண்றாரு, மகனுக்காக பண்றாரு. ஒரு சில பேர் சொன்னாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த படத்தை என்ன பண்றாரு அப்படின்னா, கதை மண் சார்ந்த கதை. நீங்க அந்த படத்துல உள்ள இசை பின்புலம், அந்த படத்துல இருக்கக்கூடிய அந்த உடைகள், அந்த படத்துல வரக்கூடிய மற்ற காட்சிகள்லாம் கவனிச்சு பாத்தீங்கன்னா, இது ஒரு தென் மாவட்டத்துல தேனியா மதுரையா அப்படியெல்லாம் உங்களுக்கு தெரியாது. இது என்னவா தெரியும் அப்படின்னா, நீங்க அப்படியே ஒரு ஒரு ஊப்பியில ராஜஸ்தான்ல இருக்கிறது மாதிரியான எல்லாமே இருக்கும். நமக்கே பெரிய சந்தேகமா இருக்கும், இது பாரதிராஜா படமா இல்ல வட மாநிலத்துல ஹிந்தியில எடுத்த படமாங்கிற ஒரு பெரிய சந்தேகத்தை கிளப்பும். அந்த மாதிரி இந்த படம் வந்து படம் ஓடாம போனப்ப பாரதிராஜா சொல்லியிருக்காரு, நான் அது வந்து தவறு பண்ணிட்டேன், ஏன்னா நான் மண் சார்ந்த படம் எடுக்கிறவன், பையனை வச்சு பண்றோம்னு ஒரு சில பேர் சொன்னதை கேட்டுட்டு நான் பண்ணிட்டேன் அப்படின்னு அந்த மண் சார்ந்த விஷயத்த நான் பண்ண அந்த படத்தை பண்ணலைங்கிறத ஒத்துக்கிட்டு இருந்திருக்காரு பாரதிராஜா. நீங்க பாரதிராஜா அது இதெல்லாம் பேசலாம். ஒரு இயக்குனர் உடம்பு சரியில்லாம இருக்கிறப்ப பேச வேண்டியது அவங்களுடைய பெருமைகளை. உடம்பு சரியில்லாம இருக்கிறப்ப போய் கிள்ளி பிராண்டி விடக்கூடாது. நீங்க அவரை பத்தி பேசணும் அப்படின்னா அவருடைய படங்கள் யோசிச்சு பாருங்களேன். ஒரு இயக்குனர் அப்படின்னா ரெண்டு வகையான இயக்குனர், படைப்பாளிகள் ரெண்டு வகையில இருக்காங்க. ஒருத்தர் வந்து மக்களுக்கானவங்க, இன்னொருத்தவங்க மக்களுக்கு அவங்களுக்கு எந்த தொடர்பு இருப்பாங்க, அவங்கள எல்லா வேலையும் பார்ப்பாங்க, எந்த தொடர்பு இருக்காது அவங்களுக்கு. இவர் எப்படி நீங்க வந்து மக்களுக்கான இயக்குனர் அப்படின்னு சொல்லலாம்னா, ஒரு குறிப்பிட்ட திரைப்படங்கள், குறிப்பா வேதம் புதிது திரைப்படம், சுயசாதிய விமர்சனம் பண்ண ஒரு திரைப்படமா இன்னைக்கும் பார்க்கப்படுது. இன்னைக்கு இது இன்னைக்கே அப்படின்னா அந்த காலகட்டத்திலலாம் எவ்வளவு ஒரு எதிர்ப்புகளை பாரதிராஜா சந்திச்சிருப்பாரு. அப்ப இதெல்லாம் பேசலாம். அதே மாதிரி கருத்தம்மா திரைப்படம் இன்னைக்கு உள்ள தலைமுறைக்கு கருத்தம்மா ஏற்படுத்தின தாக்கம் தெரியாது. ஆனா தொண்ணூறுகள்ல கருத்தம்மா ஏற்படுத்துற தாக்கம் இருக்கு இல்லையா, அதுலயும் குறிப்பா தேனி உசிலம்பட்டி பகுதியில பெண் குழந்தை பிறந்தா சிசு கொலை பண்ணக்கூடிய அந்த செயல் அப்படிங்கிறது ரொம்ப சர்வசாதாரணமா நடந்துச்சு. அதுவுமே சமூக எதிர்ப்பை சம்பாதிச்ச படம், அந்த சமூகத்துல ஒரு குறிப்பிட்ட பேரோட எதிர்ப்பை சம்பாதிச்ச திரைப்படம் தான். இப்போ அந்த அந்த படத்தை எடுத்து அதுக்கு பிறகுதான் தொட்டில் குழந்தை திட்டத்தை அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா கொண்டு வந்தாங்க. இப்போ அதுக்கு பிறகு இன்னைக்கு தேனி பகுதி இன்னைக்கு இல்லை, குழந்தைகளை கொல்லணுங்கிற அவசியம் இல்லாம போச்சு. அது அந்த படத்துக்கான விருது கிடைக்கிறப்ப அவங்க அம்மா காவை கூப்பிட்டு அவங்க அம்மா கையால விருது வாங்கினார்.
இப்ப இந்த மாதிரி விஷயங்களை பேசலாம். ஒரு இயக்குனர் வந்துட்டு இந்த சமூகத்துக்கு என்னென்ன செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது குறித்து பேசலாம். ஆனா அவங்க என்ன பண்றாங்கன்னா இவங்களே நேரடியா போய் பார்த்தது மாதிரி கவலைக்கிடம் அப்படின்னு போடுறாங்க. இன்னொன்னு அவருடைய அந்தரங்கம் குறித்து பாக்குறாங்க. அந்தரங்கங்களுக்கு இவங்களுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? அந்தரங்கம் சொல்றதை என்ன பண்ணுவாங்கன்னா, சினிமாக்காரனால கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு ஊருக்குள்ள பேசுவாங்க. அதே மாதிரி தான் நிறைய பேர் இந்த புரடி பேசுறது இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்ல உட்கார்ந்துக்கிட்டு ஒரு பக்கம் பேசுறாங்க. இன்னொன்னு என்ன சொல்லியிருப்பாங்க, நேரடியா மருத்துவமனையில போய் கேட்டாங்களா? இல்ல, போயிருப்பாங்க யாராவது வெளியில வந்து யாராவது அந்த வாட்ச்மேன் இருப்பாங்க, பாரதிராஜா எப்படி இருக்காரு அப்படின்னா அவர் என்னங்க ஐசியூல இருக்காரு அப்படின்னா ஐசியூல இருக்காருன்னு உடனே இவங்க என்னன்னா உடனடியா அவருக்கு இது அது அப்படின்னு இவங்க புதுசா வந்து கண்ணு காது மூக்கெல்லாம் வச்சு பேசுறாங்க. இது பேசுறது அப்படிங்கிறது அவங்கள மேல வந்து ரணமாக்குற செயல் தான் இது. ஒரு கலைஞனை, ஒரு மக்களுக்கான கலைஞனை இப்படி பண்றது சரியான இது கிடையாது. இன்னும் சொல்ல போனா பாரதிராஜாவை பத்தி அவ்வளவு சொல்லலாம். இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகைகள் இருக்காங்கல்ல, ஒரு எண்பது தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் வந்த நடிகைகள் இருக்காங்கல்ல, நீங்க பேர் சொல்லிடலாம். அத்தனை பேரும் பெரும்பாலான செம்பாதி நடிகைகளை வந்து அறிமுகப்படுத்தினது பாரதிராஜா. அது எல்லாருமே வந்து பேய் மாதிரி நடிப்பாங்க, ஒவ்வொருத்தரும் அவ்வளவு நடிப்பு. நீங்க ராதிகாவை எடுத்துக்கங்க, ஒரு பெரிய செட்டே எடுத்துக்கலாம். ராதாவில இருந்து விஜயசாந்தியில இருந்து ஒரு குறிப்பிட்ட நடிகைகளுக்கு அன்னைக்கு சூப்பர் ஸ்டார் கணக்குல இருந்த நடிகைகளை அறிமுகப்படுத்துறது பாரதிராஜா. இன்னும் சொல்ல போனா பாரதிராஜாவை பொறுத்த வரைக்கும் பாரதிராஜா பற்றைன்னு ஒண்ணு உண்டு. என்னங்க பாரதிராஜா பற்றை அப்படின்னா, பாரதிராஜா அறிமுகப்படுத்தின இயக்குநர்கள் அத்தனை பேர், பாக்கியராஜில இருந்து இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா மணிவண்ணன், அதே மாதிரி இதெல்லாம் ஒரு பரம்பரை. பாரதிராஜா பரம்பரைன்னா இவர் ஒருத்தரை ரெண்டு இயக்குநர்களை அறிமுகப்படுத்தினா அவங்களுடைய இயக்குநர்கள் அதுக்கு அடுத்தடுத்து வருவாங்க. பாண்டியராஜன் ஒரு பக்கம் பார்த்துங்க, இன்னொரு பக்கம் பார்த் பார்த்திபன், இப்படி ஒரு பெரிய லிஸ்டே உண்டு. இங்க அத்தனை பேருக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, பாரதிராஜா மட்டும்தான் பெருசா சினிமாவில் நடிக்கல, மற்ற அத்தனை பேரும் கதாநாயகனா வில்லனா, நீங்க எடுத்துங்க பார்த்திபன் எடுத்துக்கங்க, பெரும்பாலும் கதாநாயகனா அறியப்படுறவர். பாண்டியராஜன் ஒரு இயக்குனர், அவர் கதாநாயகனா அறியப்படுறவர். அதே மாதிரி இன்னொரு பக்கம் பாக்கியராஜ் கேட்கவே வேண்டியதில்லை. மணிவண்ணன் முழுக்க முழுக்க வந்து வில்லனா காமெடியனா வந்து அறிமுகமானவர். இப்படி நீங்க பாத்தீங்கன்னா அவங்களுக்கு இன்னொரு வகையான பின்புலமும் உண்டு. இன்னொன்னு, அந்த பற்றையில பட்டை தீட்டப்படுறவங்க மக்களுக்கான இயக்குனரா யதார்த்த படம் எடுக்கக்கூடிய இயக்குனர்களா மாறுவாங்க. இவ்வளவு சிறப்புகள் இருக்கு பாரதிராஜா அப்படின்னா நீங்க பாரதிராஜா குறித்து இவ்வளவு விஷயங்கள் பேசலாம். ஆனா அதெல்லாம் விட்டுட்டு நீங்க அவரு வந்துட்டு அங்க போனாரு இங்க போனாரு அப்படின்னு நம்மளா வந்துட்டு நிலவுல பாட்டி வடை சுடுதுங்கிற மாதிரி பேசக்கூடாது. ஒரு ஊடகவியலாளருக்கு அறம் சார்ந்த ஒரு சொல் வேணும். இதையும் தாண்டி பாரதிராஜாவை இன்னும் சொல்ல போனா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்ரீதேவி, அதே மாதிரி கமல், ரஜினி, இவங்களெல்லாம் அவர் அறிமுகப்படுத்தல. ஆனா இவங்க பளிச்சுன்னு நடிகர் அப்படின்னு தெரிஞ்சது எப்பன்னா பாரதிராஜாவுடைய பதினாறு வயதிலே படத்துக்கு பிறகுதான். ஏன்னா இப்பவும் நீங்க சப்பானி அப்படிங்கிற கேரக்டரையோ பரட்டை அப்படிங்கிற கேரக்டரையோ இல்ல மயிலு அப்படிங்கிற கேரக்டரையோ உங்களால மறக்க முடியாது. என்ன காரணம் அப்படின்னா அது வந்து நம்ம குடும்பத்துல ஒரு ஆளா மனசுல பதிஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு அதுக்கு முன்னாடி எத்தனையோ படங்கள் கமல்ஹாசன் நடிச்சிருந்தாலும் கோவணம் கட்டிக்கிட்டு ஒரு மாதிரி வாயை இழுத்துக்கிட்டு விந்தி விந்தி நடந்துகிட்டு வாயில வெத்தலை போட்டிருக்கக்கூடிய சப்பானியை உங்களால மறக்க முடியாது. அதுக்கு பிறகுதான் கமல்ஹாசனுக்குள்ள இவ்வளவு பெரிய நடிகன் இருக்கான் அப்படின்னு நம்ம நமக்கு உணர்ந்த தருணம். அதே மாதிரி ஆஹ் ரஜினியை பொறுத்த வரைக்கும் அந்த பரட்டை அந்த கேரக்டர் இதை அப்படி இருக்கு. இதெல்லாம் வந்து எங்க உருவானது அப்படின்னா பாரதிராஜா இருந்து உருவானது. அப்போ வந்து ஒரு பாரதிராஜா அப்படிங்கிறவர் சமூகத்துக்கு ஒரு செய்தி சொல்லக்கூடிய இயக்குனரா, அதே நேரத்துல அவர் பற்றையில வந்த நடிகர்களும் வார்த்தெடுக்கப்படுறாங்க, தயாரிப்பாளர்களும் வார்த்தெடுக்கப்படுறாங்க. இன்னைக்கு கவிப்பேரரசு வைரமுத்து அப்படின்னு ஒரு மிகச்சிறந்த ஒரு பாடலாசிரியர் இருக்காரு அப்படின்னா, இன்னைக்கு மக்களுக்கு தெரிஞ்சிருக்காரு அப்படின்னா அவர் அறிமுகப்படுத்துனது ஒரு பக்கம் பாரதிராஜா, இன்னொன்னு இசைஞானி இளையராஜா. இங்க இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஒரு இயக்குனரா, ஒரு மக்களுக்கான படைப்பாளியா அவ்வளவு விஷயங்கள் பண்ணியிருக்காரு. இதோட மட்டும் விடல. நிறைய இயக்குநர்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நான் படம் பண்றப்ப என் வேலை முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா பாரதிராஜா அப்படி கிடையாது. இண்டஸ்ட்ரிக்குள்ளேயும் பல மாற்றங்கள் பண்ணியிருக்காரு. குறிப்பா வந்து நீங்க தயாரிப்பாளர் சங்கம், இந்த மாதிரி இயக்குனர் சங்கம், இதுக்குள்ளெல்லாம் தலையிட்டு பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்ல போனா ஒரு சிறந்த தமிழ் உணர்வாளர். நேரடியா அந்த காலகட்டத்துல பிரபாகரனை பார்த்ததாகட்டும், நீங்க காவிரி பிரச்சனை வந்தப்ப முழுக்க முழுக்க தமிழ் மண் சார்ந்து நின்னதாகட்டும், இப்படி பல மேற்கோள்கள் பாரதிராஜா குறித்து பேசலாம். ஆனா அதை விட்டுட்டு அவர் அங்க போனாரு, இங்க போனாரு, அது பண்ணாரு, இது பண்ணாரு அப்படின்னு ஒரு உடல்நிலை சரியில்லாம இருக்கிறப்ப பேசுறது அப்படிங்கிறது ஒரு அறமற்ற செயல், இன்னொன்னு நாகரிகமற்ற செயல். ஒருத்தர் உடம்பு சரியில்லைன்னா என்னங்க செய்வோம்? அவங்க நமக்கு எதிரியா இருந்தா கூட பேச மாட்டோம், நல்லவர் அப்படின்ட்டு போவோம், அவர் மாதிரி முடியாது அப்படின்ட்டு போவோம். ஆனா அதையும் தாண்டி கை இன்னைக்கு வந்துட்டு நம்ம ஊடகம் இருக்குன்னு சொல்லிட்டு இப்படி ஒரு மனுஷனை வந்து தூத்துறது அப்படிங்கிறது ஒரு அறமற்ற செயலாத்தான் இருக்கணும். இந்த மாதிரியான பேசக்கூடியவங்க இனிமேலும் கைவிட்டு முடிஞ்சா அவர் இந்த மண்ணுக்கு செஞ்ச நல்லது குறித்து பேசுங்க. இல்லைன்னா வேற எவ்வளவோ செய்திகள் இருக்கு உங்களுக்கு, நிறைய வந்து கண்ணு காது மூக்கு வச்சு பேசுறதுக்கு, அந்த மாதிரி விஷயங்கள் பேசுங்க. இது மறுபடியும் ஒரு மறுபடியும் ஒரு மனிதனை பத்தி பேசுறது அப்படிங்கிறது வெந்த புண்ணுல வேல் பாய்ச்சுற கதை தான். இயக்குனர் மையம் பாரதி ராஜா மீண்டு வருவார். ஏன்னா நம்ம நல்லா நான் விசாரிச்சுட்டு தான் சொல்றேன், அவர் தொடர் கண்காணிப்புல தான் இருக்காரு. அதுக்கான காரணம் என்னன்னா இதை இருக்கக்கூடிய வயது மூப்பு, இன்னொன்னு பனிக்காலம், மார்கழிங்கிறது அதிகபட்சமா பனி, அப்ப குளிர், இதெல்லாம் இருக்கிறப்ப வயதானவங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை இது. ஆஹ் இதெல்லாம் சேர்ந்துதான் அவருக்கு இதுல இருக்கு. ஆனா நினைவோட ரொம்ப சிறப்பா இருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. மீண்டு வருவார் பாரதி ராஜா, என் இனிய தமிழ் மக்களே அப்படின்னு அந்த கரகரத்த குரல்ல பேசுவார் அப்படின்னு நம்ம நம்புறோம். நன்றி, வணக்கம்.